ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மார்ச் இருபத்தொம்போது, மார்ச் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ரெண்டு நாட்களில் ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடக்க போகுதுங்க. அதில் முதல் விஷயம் சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தொம்போது நடக்க போகுது. அது பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா ஆறு கிரக சேர்க்கை, கூடவே சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாதுங்க. இருந்தாலும் ராகுவும் சூரியனும் சந்திரனும் ஒரு வீட்டில் சேர்றாங்க அப்படின்னாலே அதோடைய பாதிப்பு ஒரு சில ராசிகளுக்கு இருக்கும். அந்த வகையில் இந்த ஆறு கிரக சேர்க்கை எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியில தான் நடக்குது. மார்ச் இருபத்தொம்போது நடக்கக்கூடிய சூரிய கிரகணத்தினால மீன ராசிக்கு என்ன நன்மைகள் இருக்கு, என்ன பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல மீன ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா ராசி அதிபதி குரு. அவர் இப்போ எங்கே இருந்துட்டு வர்றாரு அப்படின்னா ரிஷப ராசியில. ராசிக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகங்கள்ல முதன்மையானவர் குரு மீன ராசிக்கு. அவர் மூன்றாம் வீட்டில் இருக்கார். குருவுக்கு அடுத்து செவ்வாய், அவர் நாலாம் வீட்டில் மிதுனத்துல இருக்கார். முதல் நிலையில நன்மை செய்யக்கூடிய ரெண்டு கிரகங்களுமே இந்த ஆறு கிரக கூட்டணியில சேரலை. அப்ப யாரு சார் சேர்ந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகு போன வருஷத்துல இருந்து மீனராசிக்குள்ளதான் இருக்காரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குது. அப்போ சனி கும்பராசியில இருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகி அங்க இருக்கிற ராகு கூட சேர போறாரு. பங்குனி மாதம் அப்படிங்கிறதுனால சூரியனும் மீனராசிக்குள்ளதான் இருப்பாரு. சந்திரன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு மீனராசிக்குள்ள வர்றாரு. சுக்கிரன் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து மே முப்பத்தொன்னு வரைக்கும் மீனராசிக்குள்ளதான் இருக்க போறாரு. புதனும் மீனராசிக்குள்ளதான் இருக்க போறாரு. அப்போ ஆறு கிரகங்கள் சூரியன், சந்திரன், ராகு, சனி, புதன், சுக்கிரன் இந்த ஆறு கிரகங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையில இந்த சூரிய கிரகணம் நடக்க போகுது. இது ராகு பிரஸ்த சூரிய கிரகணம். அதாவது ராகுவால கிரகணம் ஏற்பட்டா அதை ராகு பிரஸ்த சூரிய கிரகணம்னு சொல்லுவோம். கேதுவால சூரிய கிரகணம் ஏற்பட்டா அது கேது பிரஸ்த சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே சூரியனும் சந்திரனும் ராகு கூட சேர்ந்து கிரகணத்தை ஏற்படுத்துறதுனால இது ராகு பிரஸ்த சூரிய கிரகணம். மீன ராசிக்கு சூரியன் ஆறாம் அதிபதி. அவர் கிரகணமாகிறது ஒரு விதத்துல நல்லதுதான். ஆறாம் வீடு கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு இதையெல்லாம் குறிக்கக்கூடிய வீடு. அந்த வீட்டுடைய அதிபதி கிரகணமாகிறது மீனராசிக்காரர்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகளை முடித்து வைக்கும். அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அது உங்களுக்கு சாதகமோ பாதகமோ அது இந்த டைம்ல பங்குனி மாதத்துல உங்களுக்கு அதுக்கான முடிவு கிடைச்சிரும். நீண்ட நாட்களா தொல்லை கொடுத்துட்டு இருந்த கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்து மீதம் ஒரு அஞ்சு கிரகம் இருக்கு பாத்தீங்களா. சுக்கிரன் உச்சமாகவும் புதன் நீச்சமாகவும் இருப்பாரு. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் லக்ன பாவர், புதனும் லக்ன பாவர். புதன் பாதகாதிபதியா வருவார். புதன் பாதகாதிபதியாகி லக்னத்துல நீச்சமாகிறதுனால ஒரு சில நல்ல விஷயங்கள் இருக்குங்க. உங்களுடைய நண்பர்கள், வேண்டப்பட்டவர்கள், தொழில் கூட்டாளிகள்ல யாராவது உங்களுக்கு துரோகம் செய்யக்கூடியவங்க யாராவது இருந்தால் இப்போ உங்களுக்கு அடையாளம் காட்டப்படுவார்கள். உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு தெரியாமல் ஏதாவது தவறுகள் நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து அடையாளம் காட்டப்படும். இது நடக்கிறதுனால உங்களுக்கு லாபமும் இருக்கலாம், நஷ்டமும் இருக்கலாம். அது உங்களுடைய திசையை பொறுத்து இருக்கு. உங்களுக்கு என்ன திசை நடந்துட்டு இருக்கோ அதை பொறுத்து உங்களுக்கு லாபமா நஷ்டமாங்கிறத உங்கள் ஜாதகம் தீர்மானிக்கும். மீன ராசிக்கு கெடுதல் செய்யக்கூடிய ரெண்டு கிரகங்கள் அவங்க பாதிப்படைகிறதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இந்த ஆறு கிரக சேர்க்கையால மீன ராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். மூணு விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. நம்பர் ஒன், ஹெல்த். உங்களுடைய உடல்நிலை. பங்குனி மாதம் தொடங்கினதிலிருந்து பங்குனி மாதம் முடியிற வரைக்கும் உங்களுடைய உடல் நிலையில கவனம் தேவை. உணவு எடுத்துக்கொள்வதில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். உங்கள் ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய உணவை நீங்கள் எடுத்துக்க கூடாது. நேரத்துக்கு சாப்பிட்டு பழகுங்க. உணவு ஒவ்வாமை வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. இருதய நோய்க்கு சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரண்டாவது விஷயமா, வெளியூர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க அதை கொஞ்சம் தள்ளி போடலாம். அதே மாதிரி பங்குனி மாதம் தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மூன்றாவது விஷயம், யாரையும் நம்பி பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். அது கடனாக இருந்தாலும் சரி, கைமாத்து, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மீனராசிக்காரர்கள் யாரையும் நம்பி பணத்தையோ இல்லை பொருளையோ கொடுத்து ஏமாற வேண்டாம். இந்த மூன்று விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்தால் போதுங்க. மற்றபடி ராசிக்குள்ளேயே ஆறு கிரகம் சேர்க்கையாக போகுது, சூரிய கிரகணம் நடக்க போகுது, அதெல்லாம் பற்றி பெருசாக கவலைப்பட்டுக்க தேவையில்லை. மீன ராசிக்கு பெரிய பாதிப்பு இல்லை. உங்கள் ராசி அதிபதியும் ராஜயோகாதிபதியும் இந்த கூட்டணியில சம்மந்தப்படலை, இந்த கிரகணத்து கூட சம்மந்தப்படலை. அவங்க வலுவாக தான் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. அப்போது ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி ஆகக்கூடிய நிலைமையில தான் இருப்பார், மறைமுகமாக ஆட்சி ஆகக்கூடிய நிலைமையில இருப்பார். அதனால மீனராசி வலுவாதான் இருக்கு. ஆறு கிரக சேர்க்கையினால பெரிய பாதிப்புகள் மீனராசிக்கு கிடையாது. அதே மாதிரி உங்கள் ராசியில கிரகணம் நடக்கிறதுனால இந்தியாவில் அந்த கிரகணம் தெரியலனாலும் பரவாயில்லைங்க, கிரகணத்தன்னைக்கு மட்டும் முக்கிய முடிவுகளை எடுக்கிறத தவிர்த்துக்கங்க. நீங்கள் சந்திராஷ்டம நாட்களில் பொதுவாக என்னென்ன தவிர்த்துருவீங்களோ அதை வந்து இந்த கிரகணத்து நாட்கள்லையும் தவிர்த்துருங்க. வெளியில் அதிகமாக போக வேண்டாம். முக்கியமாக வாகனங்களை இயக்க வேண்டாம். முக்கியமான வாழ்க்கை முடிவுகள் எதுவும் இந்த ரெண்டு நாட்களில் எடுக்க வேண்டாம். இருபத்தி ஒன்பது முப்பது. மற்றபடி மீனராசிக்கு கடன் குறைந்து பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்கும். இந்த ஆறு கிரக சேர்க்கையும் அதற்கு துணை புரியக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய மீனராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.